பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம் நன்றி அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் சட்டக்கல்வி பயில சிறப்பு சலுகை நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டம் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்கள் தங்களது திறனை வளர்த்துக் கொள்ள அறிவுசார் மையங்கள் என சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி வரும் சமூக நீதி காவலர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்ற வருமாறு பணிவன்புடன் அழைக்கின்றோம் அம்பேத்கர் நாளில் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய இந்த சிறப்பான விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் ஒரு மக்கள் மா சுப்பிரமணியன் சேகர் பாபு அவர்கள மதிபேந்தன் அவர்கள இந்த நிகழ்ச்சிகளை காணொலி மூலமாக பல்வேறு பகுதிகளில் இருந்து இதை கண்டுகொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு துணை முதல்வர் உள்ளிட்ட அமைச்சர் மக்களை காணொலியிலும் நேரிலும் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களை மாண்புமிகு மேயர் அவர்களே சிறப்பு விருந்தினராக இந்த விழாவில் கலந்து கொண்டு நம்ம எல்லாம் பெருமைப்படுத்தி இருக்கக்கூடிய கபடி விளையாட்டு வீரர் திரு மன்னாத்தி கணேசன் அவர்கள தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்கள ஆதிதிராப ஆணைய துணைத் தலைவர் கவிஞர் எம்ஐஎம் அவர்கள திரு ஹக்தி சிங் பேடி ஐஏஎஸ் அவர்களே திருமதி லட்சுமி பிரியா ஐஏஎஸ் அவர்கள ஆணையர் திரு ஆனந்த் ஐஏஎஸ் அவர்களே மேலாண்மை இயக்குனர்கள் திரு கந்தசாமி ஐஏஎஸ் அவர்களே திருமதி சஜீவினா ஐஏஎஸ் அவர்களே இயக்குனர் திரு அண்ணாதுரை அவர்களே தலைவர் திரு இளையராஜா அவர்களே துவக்கத்தில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய மாண்மிக அமைச்சர் மதிவேந்தன் அவர்களே உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகளை அரசு அலுவலர்களே மூத்த பத்திரிகையாளர் திரு ஏ எஸ் பன்னீர்செல்வம் உள்ளிட்ட பத்திரிகை உலக நண்பர்களே அன்பர்களே தூய்மை பணியாளர் வாரியத்தினுடைய உறுப்பினர்களே நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய தாய்மார்களே சகோதர சகோதரிகளே உங்கள் அனைவருக்கு அன்பான வணக்கம் சிறப்பு விருந்தினராக இந்த விழாவிற்கு வருகை தந்து உரையாற்றி இருக்கக்கூடிய கபடி விளையாட்டிலே அர்ஜுனா விருது பெற்றிருக்கக்கூடிய அண்ணாத்தி கணேசன் அவர்கள் இங்கு உரையாற்றி இருக்கிறார் இவரை ஏன் அழைத்தோம் என்றால் ஒரு கடைகோடி கிராமத்திலிருந்து இருந்து தன்னம்பிக்கை ஒளியா வெற்றியடைந்தவர் அவரை போல் தமிழ்நாடு முழுவதும் இந்த பல்வேறு நலத்திட்டங்கள் பெற்றிருக்கக்கூடிய பயனாளிகள் தன்னுடைய பணிகள்ல சிறந்து விளங்கணும் அதனால்தான் சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிற அவரை சிறப்பு விருந்தினராக அழைத்திருக்கிறோம் அவர் இந்த மேடையில ஓரிரு கோரிக்கைகளை எடுத்து வைத்தார் நிச்சயமா உறுதியா அது நிறைவேற்றப்படும் என்ற உறுதியை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் எல்லாரும் சமமா வாழக்கூடிய சமுதாயத்தை சமத்துவ சமுதாயமாக அமையணும் இதுதான் நம்முடைய லட்சியம் ஆட்சி பொறுப்பு என்பது நம்மட லட்சியங்கள திட்டங்கள் மூலமா வென்று எடுப்பதற்கான வழி அதனாலதான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமையும் போதெல்லாம் சமூக நலத்திட்டங்கள் சில பலவற்றை செயல்படுத்தி விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களையும் முன்னேற்றி அவங்கள முன்னுக்கு கொண்டு வரும் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டவங்களுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கறதோட அவங்க மேலெழுந்து வர்றதுக்கு துணை நிற்கிறோம் அந்த வகையில இன்றைய நாள் சிறப்புமிக்க நாளாக அமைஞ்சிருக்கு நம்முடைய திராவிட மாநில அரசுல இல்லாத அளவிற்கு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டுக்காக ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம் நம்மோட திட்டங்கள் மற்றும் முன்னெடுப்புகள் பற்றி முக்கியமானவற்றை மட்டும் நான் சொல்லணும்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாடு செயல் திட்ட சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நால நிறைவேற்றி அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சிக்கான சட்டபூர்வ உறுதியை உருவாக்கி இருக்கிறோம் இந்த திட்டத்தால் ஆதி மற்றும் பழங்குடியினருக்கான வளர்ச்சி திட்டங்களுக்காக நிதிகள் வீதாச்சாரப்படி கட்டாயம் ஒதுக்கப்பட்டு சரியா பயன்படுத்தப்படுவது உறுதி செய்யப்படுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் ஆதி துணை திட்டத்துக்கு எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு கோடி ரூபாயும் பழங்குடியினர் துணை திட்டத்துக்கு எட்டாயிரத்தி எழுபத்தி எட்டு கோடி ரூபாயும் நிதி ஒதுக்கி இருக்கும் ஒரு சமூக முன்னேறணும்னா அதுக்கு கல்விதான் அடிப்படை அதனாலதான் பல்வேறு திட்டங்கள் மூலமா கல்வியில கவனம் செலுத்திக்கிட்டு இருக்கிறோம் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின நலத்துறையின் கீழ இயங்கக்கூடிய பள்ளிகள்ல உள்கட்டமைப்பு உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தி இருக்கிறோம் தேசிய நுழைவுத் தேர்வுகளுக்கு சிறப்பு பயிற்சி வகுப்புகளை நடத்துறோம் இதனால மாணவர்களுடைய தேர்ச்சி விகிதம் அதிகரிக்குது அது மட்டும் இல்ல ஐஐடி என்ஐடி போன்ற கல்வி நிறுவனங்கள்ல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து கல்வியாண்டுல பதினாறு மாணவர்கள் மட்டுமே சேர்ந்த நிலை மாறி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல கல்வியாண்டுல நூத்தி முப்பத்தி அஞ்சு மாணவர்கள் முன்னணி கல்வி நிறுவனங்கள்ல படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க மாணவர்கள் மேல அக்கறை எடுத்துக்கிட்டு மேம்படுத்துறோம் என்பதற்கு எம் சி ராஜா சமூக நிதி விடுதிய அதுக்கு சாட்சி அந்த காலத்துல அந்த ஹாஸ்டல் எப்படி எந்த நிலையில இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும் அதையெல்லாம் நாற்பத்தி நாலு கோடி ஐம்பது லட்சம் செலவுல மாத்தி மாணவர்களுக்கான நவீன வசதிகளோடு இதே மாதிரி சென்னை கோவை உள்ளிட்ட ஆறு மாவட்டங்கள்ல ஜிம் உள்ளிட்ட எல்லா வசதிகளோட கூடிய ஆறு மாதிரி விடுதிகளை எண்பது கோடி ரூபாய் செலவுல அமைச்சுக்கிட்டு இருக்கிறோம் விடுதிகளில் தங்கி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்ற சூழ்நிலையை உருவாக்க முப்பத்தாறு கோடி முப்பத்தி மூணு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் எழுபத்தேழு கற்றல் மற்றும் கற்பித்தல் அறைகளை கட்டி இருக்கிறோம் விடுதிகளை முறையாக பராமரிக்கவும் மாணவர்களுடைய பாதுகாப்புக்காகவும் சிசிடிவி பயோமெட்ரிக் வருகை பதிவு கருவிகளோடு இருக்கிற விடுதி மேலாண்மை தகவல் அமைப்ப இருபத்தேழு கோடி ரூபாய பதினைஞ்சு லட்சம் ரூபாய் செலவில் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூணு விடுதிகளில் நிறுவி இருக்கிறோம் அடுத்து நம்ம அரசு சிறப்பா செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய திட்டங்களை முத்தாய்ப்பான திட்டமா நினைக்கிறது அண்ணல் அம்பேத்கர் அயல்நாட்டு கல்வி தொகை திட்டம் உலக அளவுல இருக்கிற டாப் யூனிவர்சிட்டியில நம்ம பசங்க படிக்க அவருடைய குடும்ப வருமான வரம்ப பன்னெண்டு லட்ச ரூபாயும் உதவி தொகையை முப்பத்தி லட்சம் ரூபாயும் உயர்த்தி செயல்படுத்திக்கிட்டு வரும் இந்த திட்டத்தோட வெற்றிய நீங்க எல்லார்கிட்டையும் கொண்டு போகணும் ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் இந்த திட்டத்துல பயனஞ்சு மாணவர்கள் ஆறே பேர் ஆனா நம்ம திராவிட மாடல் அரசோட முன்னெடுப்புகளால கடந்த ஐந்து ஆண்டுகள்ல முன்னூற்றி எண்பத்தி ஐந்து மாணவர்கள் ஆக்ஸ்போர்ட் எடின்பிரோ உள்ளிட்ட வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களை படிச்சுட்டு இருக்கிறாங்க இந்த மாணவர்களுக்காக நூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபாய் உதவி தொகை வழங்கி இருக்கிறோம் அது மட்டும் இல்ல அடுத்ததா இன்னும் நாற்பத்தி ரெண்டு மாணவரையும் இந்த திட்டத்தின் கீழ உயர்கல்வி படிக்க போறாங்க கல்லூரி நிகழ்ச்சிகள்லையும் மாணவர்கள் கலந்துக்கிற நிகழ்ச்சிகளையும் நான் தவறாம வைக்கிற வேண்டுகோள் என்னன்னா மாணவர்கள் பட்டப்படிப்போடு நிறுத்திடக்கூடாது ஆராய்ச்சி படிப்புகளையும் படிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன் அப்படி முழு நேர முனைவர் பட்ட ஆராய்ச்சியை ஊக்குவிக்க ஆராய்ச்சி ஊக்கத்தொகை திட்டத்துக்கான குடும்ப வருமான வரம்ப எட்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தி மாணவர்களோட எண்ணிக்கையும் இரண்டாயிரமாக உயர்த்தி ஒரு லட்சம் ரூபாய் வழங்குகிறோம் இப்படி கடந்த நான்கு ஆண்டுகள்ல ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது மாணவர்களுக்கு தொண்ணூறு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் வழங்கி அடுத்து முக்கியமான திட்டம் தொல்கொழிப்புத்தாய்வு திட்டம் பழங்குடியினர் தொடர்பான பாடங்கள்ல ஆராய்ச்சி மேற்கொள்ள மாணவர்களை ஊக்குவிக்க நாட்டிலேயே முதல் முறையா உருவாக்கப்பட்ட திட்டம் தான் இது இந்த திட்டத்துல தமிழ்நாட்டு பழங்குடியினர் தொடர்பா ஆய்வு மேற்கொள்ளக்கூடிய இளங்கலை மற்றும் முதுகலை மாணவர்களுக்கு மாதந்தோறும் பத்தாயிரம் ரூபாயின்னு ஆறு மாதங்களுக்கும் முனைவர் மற்றும் முனைவர் பட்ட மே அறிஞர்களுக்கு மாதந்தோறும் இருபத்தி ஐயாயிரம் ரூபாயின்னு மூணு ஆண்டுகளுக்கு உதவித்தொகை வழங்குகிறோம் இந்த திட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி இரண்டாம் ஆண்டுல எழுபது மாணவர்களுக்கு ஒரு கோடிய ஐம்பது லட்சம் ரூபாய் கல்வி உதவித்தொகை இருக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டுல காண்டுக்கான ரெண்டு கோடியே எண்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறோம் அடுத்து சட்டப்படிப்பு என்பது நமக்கு எவ்வளவு முக்கியமானது என்பதை நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை அப்படிப்பட்ட சட்டப்படிப்பை இறுதி ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக சட்டக்கொல்லி மாணவர்களுக்கான பயிற்சி உதவித்தொகை திட்டத்தை உருவாக்கி இருக்கிறோம் இந்த திட்டத்துல பத்தாயிரம் ரூபாய மாணவர்களுக்கு உதவி தொகையா வழங்குறோம் கடந்த ரெண்டு நிதியாண்டுகள்ல ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி மூணு மாணவர்களுக்கு ஒரு அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் உதவி தொகையாக வழங்கி இருக்கும் இந்த நிதியாண்டுல மட்டும் இந்த பயிற்சிக்காக தொண்ணூத்தி மூணு லட்சம் ரூபாய் ஒதுக்கி இருக்கிறோம் கூடுதலா மாண்பு சென்னை உயர் நீதிமன்றத்தின் நீதிபதிகள் மற்றும் உயர் நீதிமன்றத்தின் மதுரை கிளை அந்த எல்லாம் பயிற்சி பெறக்கூடிய மாணவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாயை சிறப்பு பயிற்சி உதவிகளை வழங்குகிறோம் அடுத்து பழங்குடியின செவிலியர் மாணவர்களுக்கான உதவி திட்டம் மூலமா நூற்றி எண்பத்தி நாலு பழங்குடியின பெண் மாணவிகளின் செவிலியர் பட்டப்படி படிப்புக்கு ஆண்டுக்கு எழுபதாயிரம் ரூபாயின்னு மூன்று ஆண்டுகளுக்கு வழங்குகிறோம் இப்படியே நான் எல்லா திட்டங்களையும் விரிவா சொல்லிட்டு இருந்தா நேரம் போயிட்டு இருக்கும் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆகும் எனவே முக்கியமான சில திட்டங்களை அதுவும் தலைப்புச் செய்திகளாக சொல்லணும்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி இளைஞர்களுக்கான திறன் பயிற்சி வழங்கவும் வேலை வாய்ப்பை உறுதி செய்யவும் தொல்குடி தொடுவானம் திட்டம் எட்டாயிரத்தி நானூத்தி நாற்பது கோடி எட்டாயிரத்தி நானூத்தி நாற்பது பேருக்கு நூத்தி அறுபத்தி நாலு கோடியே ஐம்பத்தோரு லட்சம் ரூபாய் மானியமாக வழங்கி இருக்க முதலமைச்சரின் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான தொழில் திட்டம் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களை குறிப்பா பெண்களுக்கு முன்னுரிமை அளிச்சு விவசாய தொழிலாளர்களை நில உரிமையாளர்களாக மாத்திர நன்னிலம் மகளிர் நில உரிமை திட்டம் கடந்த ஐந்து ஆண்டுகள்ல மூன்று லட்சத்தி மூவாயிரத்தி எழுநூத்தி மூணு இலவச வீட்டுமனு பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு வழங்கின பட்டாக்கள் வரண்முறைப்படுத்தப்பட்டிருக்கு தொழில் முனைவர்களை வளர்த்தெடுக்க தமிழ்நாடு பீட் எக்ஸ்போ நடத்துகிறோம் ஆதி கலைக்கோவில் கலை இலக்கிய சங்கமம் அயோத்திதாசர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம் இந்த திட்டத்தில் நான்கு ஆண்டுகளில் ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சு இதுவரை தொள்ளாயிரத்தி பத்து கோடி ரூபாய் செலவிட்டு எட்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி அஞ்சு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு தொழில்குடி வேளாண் மேல திட்டம் விரிவான தூய்மை பணியாளர் நலத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருது வேறு தொழிலுக்கு மாறக்கூடிய விரும்பக்கூடியவர்களுக்கு மானியம் வீடில்லா தூய்மை பணியாளர்களுக்கு இரண்டாயிரம் வீடுகளிலும் பல திட்டங்களை இரண்டாயிரம் வீடுகள்லும் பல திட்டங்களை நம்ம செயல்பாட்டில் இருக்கு சமூக நல்லிணக்க திட்டத்துல சாதி அற்ற மானியங்களை பயன்படுத்தி அந்த மயானங்களை கொண்டிருக்கக்கூடிய கிராமங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் பரிசு சாதி பாகுபாடற்ற ஊராட்சிகளுக்கு சமூக நல்லிணக்க ஊராட்சி விருது ஒரு கோடி ரூபாய் வளர்ச்சி நிதியும் வழங்கி இருக்கிறோம் இவ்வளவு நேரம் நான் பட்டியலிட்டு சொன்னதெல்லாம் எல்முனை அளவுதான் இத்தனை திட்டங்களையும் உன்னிப்பாக கவனிச்சு இதோட பயன் தேவையான அளவுக்கு போய் சேரணும்னு கடுமையா உழைக்கிறோம் இவற்றோட அடுத்த கட்டம் தான் இன்றைய நிகழ்ச்சி அமைஞ்சிருக்கு காலமாக சமூகம் உருவாக்கி இருக்கக்கூடிய அத்தனை தடைகளையும் உடைச்சி நாம் முன்னேறி வரணும் நாம் அடுத்து எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் நம்முடைய முன்னேற்றத்துக்கான பயணத்துல இருக்கக்கூடிய மயில் கெல்களாக மயில் கல்லுகள் அமைந்திருக்கு அதை கடக்கணும் அதுதான் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் நினைவு நாளில் நாம் எடுத்துக் கொள்ளக்கூடிய உறுதிமொழியா இருக்கணும் அந்த இலக்கை அடைய நம்ம திராவிட மாடல் அரசும் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் என்றும் துணையாக இருப்போம் புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியார் பேரு அண்ணா தலைவர் கலைஞர் கனவு கண்ட ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீர்வோம் நன்றி வணக்கம் விழா பேரு ஆற்றி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் சிறப்புமிக்க இன்றைய விழாவில் நன்றி உரையாற்ற ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களை அன்புடன் பண்ணுங்க